பசலைக்கீரை கூட்டு. இந்த பசலைக்கீரையை சாப்பிட்றதுனால கண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது, முக்கியமாக இரத்த சோகை நீங்கும். இந்த பசலைக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு துவரம் பருப்பு கால் டம்ளர், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் எண்ணெய் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பசலைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் உளுத்தம் பருப்பு, ஜீரகம் தாளித்து அது கூட பொடிசாக கட் பண்ண பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா சிவக்க வறுத்தா பசலைக்கீரை கூட்டோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து அதில் ஒரு கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. அதில் மஞ்சத்தூள், உப்பு, ஒரு கட் பண்ண தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வெந்ததும் அதில் ஆஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து இந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச பசலைக்கீரையை சேர்த்துக்கோங்க. பசலைக்கீரை நல்லா சுருங்கி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரை நல்லா சுருங்கினதும் கீரை வேகிறதுக்கு தேவையான தண்ணீர் விட்டு கீரையை நல்லா வேக வச்சுக்கோங்க. கீரை சீக்கிரமாக வெந்துடும். கீரை நல்லா வெந்ததும் அதில் வேக வச்சு வச்ச துவரம் பருப்பை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கீரையும் பருப்பும் நல்லா சேர்ந்து ஒன்றா வந்ததும் இந்த கீரைக்கும் பருப்புக்கும் தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு விட்டு இறக்கின அருமையான பசலைக்கீரை கூட்டு தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, பருப்பு வேக வச்சு ரெடியாக இருந்தால் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.